வணக்கம். திருச்சி மாவட்ட காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவருக்கு naam tamizhar katchi மீது என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன வன்மம், எதற்காக அப்படி செயல்படுறாரு? இல்லை naam tamizhar katchi வந்து அவரையும் அவர் குடும்பத்தையும் வந்து தனிநபர் தாக்கல் தொடுக்குதா இப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்டியை பார்க்க முடிஞ்சுச்சு. எல்லாம் நடுநிலையாளர்களோட பேட்டி. அதில் நமது தரப்பு நியாயங்களும் பேசப்படாத உண்மைகளும் அப்படியே விடப்பட்டுருச்சு. அதனால் இது குறித்து இந்த வருண்குமார் குறித்து ஒரு கடைசியாக ஒரு நிறைவான காணொலியாக பேசி சில உண்மைகளையும் நியாயங்களையும் எடுத்து பேசி இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இதை பேசுகிறோம். அடிப்படையில் இந்த சிக்கல் எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை. அதில் கடைசி நாள் அன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் saattai duraimurugan அவர்கள் வந்து பேசுகிறப்ப கருணாநிதி குறித்தான அந்த பாடலை பாடினாங்க. எல்லாருக்கும் தெரியும் என்ன பாட்டுன்னு. அந்த பாட்டை பாடியதற்காக அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு தென்காசியில் வச்சு அவர் கைது செய்யப்படுறார். அவரை கைது செஞ்சது எந்த காவல்துறை, எந்த மாவட்ட காவல்துறைன்னு கேட்டிங்கன்னா, நியாயமாக விக்கிரவாண்டி காவல்துறை தான் கைது பண்ணியிருக்கணும். ஏன்னா விக்கிரவாண்டி எல்லைக்கு உட்பட்டு தான் அவர் பேசுறாரு. அப்போ அந்த மாவட்ட காவல்துறை தான் வழக்கு போட்டு சிறைப்படுத்த முடியும். ஆனால் கைது பண்ணது திருச்சி மாவட்ட காவல்துறை. அது எப்படி வழக்கு போடுறாங்கன்னா, அதாவது அவரோட பேச்சை வந்து நான் இணையத்தில் பார்த்தேன், அதில் இவ்வாறு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சைபர் கிரைமில் போய் ஒருத்தர் புகார் கொடுத்ததா சொல்லி அதில் வழக்கெடுத்து உடனடியாக கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ணி தென்காசிலையும் கைது பண்ணி கொண்டு வர்றப்ப கூட முறையாக பின்பற்ற வேண்டிய விதிகளை பின்பற்றலை. முதல்ல அவதூறான்னா அவதூறே கிடையாது, அதுவே தவறு. வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்துமானா அதுவும் பொருந்தாது, அதுவும் தவறு. இருந்த போதிலும் கைது பண்றப்ப பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை காவல்துறை அதிகாரிகள் பின்பற்றினாங்களான்னா பின்பற்றல. அண்ணன் துரைமுருகனோட சொந்த வாகனத்துல அழைச்சிட்டு வந்தாங்க, காவல்துறை வாகனத்தை அழைச்சிட்டு வராம. அப்படி அழைச்சிட்டு வர்றப்ப திட்டமிட்டு ஒரு விபத்தை ஏற்படுத்துறாங்க. அப்புறம் வந்து அலைபேசியை வாங்கிக்கிறாங்க. பொதுவாக கைது பண்றப்ப அலைபேசியை வாங்கிக்குவாங்க. கைபேசி மட்டும் இல்லை, உடைமைகள் இருந்தால் கூட, இல்லை கடிகாரமோ இல்லை வந்து அந்த பணம் வச்சிருந்தாலோ எல்லாத்தையும் வந்து ஒரு பையில போட்டு பாதுகாப்பாக வச்சிருவாங்க. ஆனால் இங்கே அலைபேசி வாங்கப்படுது, வாங்கப்பட்டு வழக்கில் சேர்க்கப்படுது. இந்த வழக்குக்கும் அலைபேசிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ நீங்கள் யூடியூப்ல வந்து பேசிட்டாரு அப்படின்னா கூட, இல்லை அலைபேசியில் பதிவேற்றம் பண்ணாரு, அலைபேசியில் படம் பிடிச்சாருன்னா கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். அது பொதுக்கூட்ட மேடையில் பேசினது, அதுக்கும் அலைபேசிக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் தொடர்பே இல்லாத போதும் கூட வழக்கில் அலைபேசி ரெண்டு அலைபேசியை வாங்கி அந்த அலைபேசியை வந்து அலைபேசிகளை வந்து வழக்கில் சேர்க்கிறாங்க. வழக்கில் சேர்த்து முறைப்படி நடந்துக்கிட்டாங்களான்னா அங்கேயும் முறைப்படி நடந்துக்கல. மாறாக அந்த அலைபேசியில் இருந்த தனிப்பட்ட ஒளி நாடாக்கள், ஒளி பதிவுகள், உரையாடல்கள், புகைப்படங்கள் எல்லாத்தையும் எடுத்து காவல்துறை எடுத்து என்ன பண்ணுதுன்னா திமுகவோட இணைய கூலிப்படையிட்ட கொடுக்குது. அந்த திமுகவோட இணைய கூலிப்படை ஒவ்வொரு ஒளிப்பதிவாக எடுத்து அவங்க சமூக வலைதளங்கள்ல பகிர்றாங்க. தனிப்பட்ட அந்த உரிமையை மதிக்கணும், தனி உரிமையை மதிக்கணும், அது பிரைவேசி ரொம்ப முக்கியமான உரிமை அப்படிங்கிறாங்க. இந்த தனி உரிமைக்கு பங்க விளையுங்கிறதுனால தான் இந்த நாட்டில் பெகாசஸ் மென்பொருள் வந்து பெரிய அளவில் பேசுவர்களாக மாறிச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள், தலைவர்கள் இவங்களோட தனி உரிமையை வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுது. அவங்கள வந்து இந்த பெகாசஸ் மென்பொருள் மூலமாக கண்காணிக்கிறாங்க. எப்படி கண்காணிக்கலாம், எப்படி வேவு பார்க்கலாம் அப்படின்னு கேள்விக்குள்ளாச்சு. நாடு முழுக்க பேசுபொருளாச்சு. அதே போல தொலைபேசி ஒட்டுக்கேட்பு விவகாரமும் நாடு முழுக்க பெரிய புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நாட்டில். அப்ப தனிப்பட்ட ஒருத்தரோட அந்த தனி உரிமையை பாதிக்கும் வகையில அவங்களோட ஒளி பதிவுகளையோ அவங்களோட நடவடிக்கைகளையோ கண்காணிக்க கூடாது, வேவு பார்க்க கூடாது. அதுவே தவறுனா தனிப்பட்ட உரையாடல்கள் எடுத்து சமூக வலைதளங்கள்ல விடுறது எப்படி சரியா இருக்கும்? அதுவும் காவல்துறை வசம் இருக்கக்கூடிய அந்த ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு அலைபேசிலேருந்து ஒளிப்பதிவும் உரையாடல் எடுத்து புகைப்படம் எடுத்து வெளியே விடப்படுதுன்னா இது என்ன மாதிரி நடவடிக்கை? இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இதுக்கு வந்து திருச்சி காவல்துறை அதிகாரி இருக்கக்கூடிய ஐயா வருண்குமார் அவர்கள் தான் அங்க வந்து முதன்மையான அதிகாரி. ஆனா அவங்க வந்து இதை அவங்க தான் முன்னின்று செய்வது போல இருக்குது. வரிசையா பார்த்தீங்கன்னா அவர் ட்விட்டர் கணக்கில் வந்து வரிசையா பதிவில் இருக்காரு. நாய்கள் தினம் இன்னைக்கு அப்படின்னு போட்டு நாய்கள் குறைக்குது அப்படின்னு போட்டு ஜாடமடையா பேசுறாரு. அதே போல இன்னொரு பதிவு போடுறாரு, comment box comment box open comment box open welcome அப்படின்னு போடுறாரு. யாரை வந்து கமெண்ட் பாக்ஸ் கூப்பிடுறாரு, யாரை வெல்கம்னு பேசுறாரு சொல்றாரு. ஏன்னா இந்த மாதிரி ஒளிநாடாக்களை விடுற சமயத்துல தான் அவர் இது போன்ற பதிவுகளை இருக்காரு. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லிட்டு எல்லாமே ஜாடமடையா வந்து அவர் பேசுறாரு. அப்ப அதுல உணர்ச்சியப்பட்ட யாராவது ஒருவர் அவரை தனிநபர் தாக்கல் கொடுத்திருந்தா, குடும்பத்தை பேசியிருந்தா அது தவறு தான், அதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. ஆனா இதுல வந்து அவங்கள எழுத தூண்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானவர்கள் மீது, அண்ணன் saattai duraimurugan மீது, என் மீதெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரை கைது பண்ணி சிறைப்படுத்திருக்காங்க. இந்த கைது பண்ணி சிறைப்படுத்துறப்ப கூட முறையா பின்பற்ற விதிகளை வேண்டிய விதிகளை பின்பற்றாம கைது பண்ணி கொண்ட வச்சு அவங்கள காவல் நிலையத்துல வச்சு கண்ணை கட்டி விடிய விடிய அவ்வளவு சித்திரவதை, அவ்வளவு தாக்குதல். இது என்ன மாதிரி நடவடிக்கை? ஒருவேளை அவ அவதூறா பேசிட்டாங்க, தவறா பேசிட்டாங்கன்னா வழக்க போடுங்க, சிறைப்படுத்துங்க, சட்டபூர்வமா எதிர்கொண்டு அவங்க வெளில வர போறாங்க. காவல் நிலையத்துல வச்சு அடிச்சு உரிப்பீங்க, கண்ணை கட்டி அடிப்பீங்க, சித்திரவதை பண்ணுவீங்கன்னா இது என்ன மாதிரி நடவடிக்கை? எப்படி நியாயமா இருக்க முடியும்?
யாரு தப்பா பேசினாலும் தப்பு தாங்க, அது நியாயப்படுத்தலாம் ஒன்றும் இல்லை. ஆனா இதை தூண்டுனாங்க, அப்படி எழுத தூண்டுனாங்கன்னா உண்மையிலேயே எழுத தூண்டுனது யாருன்னா வருண்குமார் அவர்கள் தான். அவர் தான் வந்து கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் welcome அப்படின்னு போடுறாரு. அவங்கள சீன்ற விதமா பதிவு போடுறாரு. அண்ணன் seeman அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டம் ஆர்ப்பாட்ட மேடையில பேசுறாங்க. அந்த பேச்சு வந்து ஏற்புடையதல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்விட்டர் பதிவை போடுறாரு. அதாவது அந்த பேச்சு ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையாங்கிறத ஒரு அரசு அதிகாரி இப்படி பொதுவெளியில பதிவு பண்ணக்கூடாது. நான் ஒருத்தரையும் விடமாட்டேன், நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சபதம் ஏற்பவோ ஏற்கவோ சவால் விடவோ ஒரு அரசு அதிகாரி வந்து அப்படி செய்ய முடியாது. சட்டத்தில் அதுக்கான இடமே கிடையாது. ஒரு அரசு அதிகாரி வந்து பொது தளத்துல வந்து இப்படிலாம் எழுத மாட்டாங்க, இது வரைக்கும் கிடையவே கிடையாது அப்படிலாம். இதுல வந்து அவருக்கு சாதிய உள்நோக்கம் கற்பிச்சுட்டாங்க, எப்படி கற்பிக்கலாம் அப்படின்னா அவரோட செயல்பாடுகள் வந்து பாரபட்சமா இருக்குது, உள்நோக்கம் கொண்டதா இருக்குது, அந்த அடிப்படையில மதிப்பிட்டு சொல்றாங்க. இதுல கடந்த காலத்துல ஐயா சைலேந்திர பாபு இன்னைக்கு வந்து பொறுப்புல இல்லை. சைலேந்திர பாபு வந்து காவல்துறை உயர் அதிகாரியா இருந்தப்ப சைலேந்திர பாபுக்கு சாதிய உள்நோக்கம் கற்பிச்சு பல முறை பேசியிருக்கிறார் வன்னியரசு. காவல்துறை சாதி வெறியோடு செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை வந்து திமுக vck கூட்டணியை வந்து பிளவுபடுத்த பாக்குது, இந்த கூட்டணியை உடைக்க நினைக்குது காவல்துறை அப்படின்னு அண்ணன் திருமாவே குற்றம் சாட்டியிருக்காங்க. அண்ணன் thiruma வந்து திமுக அரசாங்கத்து மீது கூட குறை சொல்லல, அவங்க காவல்துறை மேலதான் குறை சொன்னாங்க. மோரூர்ல வந்து கொடியேற்ற விடாம, vck கொடியேற்ற விடாம அன்னைக்கு காவல்துறை வந்து இடைஞ்சல் பண்ணப்ப காவல்துறை மிக கடுமையா சாடியிருக்காரு அண்ணன் thiruma, வன்னியரசு, vck கட்சி சாடுது. அப்ப அவங்க மேலாம் ஒரு அவதூறு வழக்க போட முடியுமா? சைலேந்திர பாபுவுக்கு சாதிய அந்த பார்வையோடு குற்றம் சாட்டினப்ப சாதிய உள்நோக்கத்தோட செயல்படுறாருன்னு சைலேந்திர பாபுவை நோக்கி வன்னியரசு குற்றம் சாட்டிய போது ஐயா சைலேந்திர பாபு வந்து அவதூறு வழக்கு போட்டாரா? இப்படிலாம் அவதூறு வழக்கு வந்து அரசை கேட்காம அப்படி செய்ய முடியுமா? எங்கேயாவது இது உண்டா? அப்ப இதுல வந்து நாம வந்து என்ன சொல்றோம், இதை வந்து என்ன சொல்றது, அவங்க வழக்கு போடுறாங்க, இப்ப கைது பண்ணணுங்கிற அளவுக்கு வழக்கு போட்டுக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி மூணு பேர் மேல வழக்கு போட்டு அண்ணன் saattai duraimurugan மீதும் என் மீதும் வழக்கு போட்டு அண்ணன் seeman மீது வழக்கு போட்டு இவங்க தான் தூண்டினாங்க அப்படின்னு. நாங்க உண்மையிலேயே வந்து மிகுந்த ஜனநாயகவாதிகள், கண்ணியமா எழுதணும், அரசியலா பேசணும், கருத்திலா உரையாடணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அதுல வந்து இப்போது வரைக்கும் வந்து நம்ம ஒரு கட்டத்துல கோபம் வந்தா கூட நம்மளை அந்த அளவுக்கு நம்மளால இறங்கி பேச முடியல. எப்போதும் வந்து ஐயா கருணாநிதி அவர்களையோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ, இல்லை வந்து annamalai அவர்களையோ, இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்களையோ, ஐயா modi அவர்களையோ யாரை வேணாலும் பேசுறப்ப அரசியலாக தான் பேசுறோம், கருத்திலாக தான் பேசுறோம். தனிநபரா தாக்கல் தொடுக்கல, குடும்ப ரீதியாக தாக்கல் தொடுக்கல. அப்படி யாரை தொடுத்தாலும் தவறு தான். அதுக்கு சட்டபூர்வமா என்ன நடவடிக்கையோ அதை மேற்கொள்ளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல பழிவாங்கல், அதிகார துஷ்பிரயோகம், அது என்ன மாதிரி ஜனநாயகம்? இந்த அதிகாரங்கிறது நிலையானது இல்லை, இது மன்னராட்சி இல்லை. வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பத்தை இருக்க சாம்ராஜ்யங்கள், பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள், பெரிய பெரிய அரசுகள் வீழ்ந்திருக்கு. அப்படி இருக்கப்ப இந்த அதிகாரம் வந்து மாறக்கூடியது. இதுல வந்து ஒரு கட்சி, ஒரு கட்சிங்கிறது கட்சி வந்து தனிப்பட்ட ஒரு கூட்டத்துக்காக இருக்கலாம். ஆனா ஒரு ஆட்சி எல்லாருக்குமானதான் இருக்க முடியும். முதலமைச்சர் ஸ்டாலின்ங்கிறவர் அவர் திமுக காரருக்கு மட்டும் முதலமைச்சர் இல்லை, எல்லாருக்கும் முதலமைச்சர். அரசு அதிகாரிகள் வந்து பாரபட்சம் இல்லாது எல்லாருக்குமான செயல்படணும். ஒரு கட்சி மீது காழ்ப்புணர்ச்சியோடு வன்மத்தோடு வெறுப்போடு செயல்படுவாங்க அப்படின்னா, ஒரு கட்சிக்கு எதிராக வெளிப்படையாக நிலைப்பாட்டை எடுத்து அதை சமூக வலைதளங்களை அறிவிப்பாங்கன்னா இதை அரசு எப்படி அனுமதிக்குது? இது வந்து என்ன சொல்றது, இந்த காலகட்டம் இஞ்சி போனா இன்னும் பத்து நாளைக்கு இது பேசுபொருளா இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும் எத்தனையோ கடந்து வந்துட்டோம். இல்லை வழக்குக்கு பயந்துட்டாங்க அப்படி இப்படின்னு, ஐயோ அதெல்லாம் மிகப்பெரிய நகைச்சுவை. ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம் அப்படின்னு தான் நான் சீமானவர்கள் பேசுறாங்க. பெரிய அளவில் இந்திய அளவில் பேசுபொருளாக மாறுது. வட இந்திய ஊடகங்கள் கூட அதை பேசுது. அந்த சமயத்தில் வழக்கு போடலாம் அப்படி இப்படின்னு பேசுறப்ப பின் வாங்குவீங்களா அப்படின்னு அண்ணன்ட்ட கேட்குறாங்க. புதிய தலைமுறை தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன். நான் பின்னு வாங்க மாட்டேன், ஊக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக பேசிட்டு, நாங்கள் ஒருபோதும் பின் வாங்கப்படுறதில்லை, நாங்கள் பார்க்காத வழக்கான்னு கடந்து போகிறாங்க. இன்னைக்காவது அண்ணன் சீமானவர்கள் பின்னாடி வந்து லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு படைபலம் இருக்கு. இன்னைக்கு வந்து கட்சிக்கு tamilnadu முழுக்க அமைப்பு பலம் இருக்கு. இவ்வளவு பேர் இருக்கு, இவ்வளவு ஊடக வெளிச்சம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அன்னைக்கு வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து தனிப்பட்ட ஒரு இயக்குனர் தான். அன்னைக்கு வந்து பின்னாடி கட்சி இல்லை, அமைப்பு இல்லை. அன்னைக்கு அண்ணன் போனாங்கன்னா, இன்னைக்கு வந்து அண்ணன் போறாங்கன்னா வாகனத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வாகனம் போகுது, தம்பிமார்கள் போறோம். ஆனா அன்னைக்கு வந்து அண்ணன் போறப்ப ஒரே ஒரு வாகனத்தெல்லாம் போவாங்க. அன்னைக்கு அமைப்பு பலம் இல்லை, எந்த பின்புலம் இல்லை, பெரிய படைபலம் இல்லை. அன்னைக்கு வந்து மத்தியில் ஆண்டது காங்கிரஸ், மாநிலத்தாண்டது திமுக. காங்கிரஸையும் எதிர்த்து பேசினாரு, திமுக எதிர்த்து பேசினாரு. தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க, அடுத்தடுத்து வழக்குகளை பாய்ச்சி சிறைப்படுத்தினாங்க. தொடர்ச்சியாக சிறைப்படுத்திய போதும் ஒருபோதும் பின்வாங்கினதில்லை. பிரபாகரனை வந்து இவர் அண்ணன் சொல்றாரு அப்படிங்கிறப்ப இத்தாலி சோனியா அண்ணையாகலாம், காந்தி தாத்தாவாகலாம், நேரு மாமாவாகலாம், என் சொந்த ரத்தம் பிரபாகரன் அண்ணனாக கூடாதா அப்படின்னு கேட்டார். அது அன்னைக்கு. அப்படி தேசிய பாதுகாப்பு சட்டம் ரெண்டு முறை பாய்ச்சப்பட்டிருக்கு. naam tamizhar katchi தொடங்கப்பட்டு ஆறு மாதத்துக்குள்ள மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசிய போது அண்ணன் சீமானவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ஐயா கருணாநிதி பாய்ச்சினாங்க. அப்படி பாய்ச்சி ரெண்டாயிரத்தி பத்துல பாய்ச்சினாங்க. பதினொன்னுல வெளில வந்தோடனே காங்கிரஸ்க்கு எதிராக திமுக எதிராக வீரியமான பரப்புரை. ஒரு நாளும் இந்த வழக்கு, இந்த கைது இதெல்லாம் வந்து அண்ணன் சீமானவர்களை வந்து ஒரு சின்னதா ஒரு சலனம் கூட படுத்தினதில்லை. ஆனா இந்த உப்புச்சப்பு இல்லாத அந்த அவதூறு வழக்கை எடுத்துக்கிட்டு அவதூறு வழக்குக்கு பின்வாங்கிட்டாங்க. இது ஒரு வழக்கே இல்லடா, அது இது ஒரு வழக்கே இல்லை. அண்ணன் மீது போடப்பட்ட வழக்கில் பார்க்குறப்ப இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒரு தூசி.
அதனால இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் ஒரு இயக்கம் வந்து எதிர்கொண்டு தான் மேலே வரணும். வருண்குமார் போல ஆயிரக்கணக்கான அதிகாரிகளை கடந்து தான் வரணும். தமிழ்நாடும் தமிழக அரசியல் களமும் அதிகார துஷ்பிரயோகம் செஞ்ச இதே போல பல அதிகாரிகளை பார்த்துருக்கு. அந்த அதிகாரிகள்லாம் காலப்போக்கில் கரைஞ்சு போயிருக்கிறாங்க, இருந்த இடம் தெரியாம அவங்க ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு தமிழக அரசியல் களமும் தமிழக வரலாறும். அதனால அதை பெருசா பேசலாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாரு. இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு திமுக அரசை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை நேரடியாக குற்றம் சாட்டி பேசுவதற்கோ, நாம் தமிழர் கட்சியை நேரடியாக பேரை சொல்லி பேசுவதற்கோ திராணி இல்லை, தெம்பு இல்லை. அவங்க அப்படி பேசினாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி பேரை சொல்லாம இருக்கணும், திருடனுக்கு தேள் கொட்டினது போல பொத்திக்கிட்டு இருக்கணும் என்பது போல அவங்க வாயை மூடிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இது போல கையாளலாம் அப்படின்னு இந்த கோழைத்தனமான கையாளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறாங்க. நாம் தமிழர் கட்சி வர்சஸ் வருண்குமார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அபத்தம். அவர் ஒரு அதிகாரி, அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி ஒரு பேர் இயக்கம், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழர்கள் பரவி வாழக்கூடிய உலகின் பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம். அதனால அந்த ஒப்பீடே அபத்தம், அந்த ஒப்பீடே அபத்தம். அதனால இதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றது, எல்லாத்தையும் முட்டி மோதி கடந்தான் வரணும். ஏன்னா இது போன்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், எதேச்ச அதிகார போக்குகள், அதிகார அத்துமீறல்கள் தான் பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இதை தாண்டி தாண்டி வரணும் அப்படின்னு நாம வந்து நான் என்ன தனிப்பட்ட முறையில் நான் வந்து குண்டர் சட்டத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். குண்டர் சட்டம் பெரிய பெரிய ஆளுக மேலே போடுவாங்க, பெரிய ஒடுக்குமுறை சட்டம் அப்படின்னு. போன ஆட்சியில் வந்து என் மேலே குண்டாசை போட்டாங்க. எனக்கு குண்டாசு அந்த சட்டத்தின் மேலே மதிப்பு போயிடுச்சு. அதே போல் எண்ணெயை வந்து பெரிய பெரிய பயங்கரவாதிகளை, தீவிரவாதிகளை விசாரிப்பாங்க, இந்தியாவோட முதன்மை புலனாய்வு அமைப்பு சிபிஐக்கெல்லாம் மேலே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எண்ணெயை வந்து எண்ணெயெல்லாம் கூப்பிட்டு ஒரு எட்டு மணி நேரம் விசாரணை பண்ணப்ப என்னடா எண்ணெயை எப்படி இறங்கிடுச்சு அப்படின்னு நினச்சேன். அது மாதிரி எல்லாமே ஒரு பாடம் தான், பாடம் அனுபவம் தான். அந்த அடிப்படையில் இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட இந்த பதினான்கு ஆண்டுகள பயணத்தில் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு தூசி போல தான். இந்த வழக்கு, இந்த ஒடுக்குமுறை, இந்த அவதூறு பரப்புரை, இந்த அதிகார அத்துமுறல், அடாவடித்தனம், இந்த எதேச்ச அதிகார போக்கு, இது எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லை. அதனால ஐயா வருண்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருச்சி மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கா அப்படின்னு பாருங்க. அதை சட்ட ஒழுங்கு சிறப்பாக மேம்படுத்துறதுக்கான வேலைகளை பாருங்க. சண்டை வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும், எங்களுக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும். நீங்க குறுக்கமறுக்கா ஓடாதீங்க.